ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பாய் வீட்டு ஸ்டைலில் ஒரு சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணி செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. இதை வந்து நல்லா வந்து மஞ்சள் போட்டு சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ தேவையான பொருள் ஒன்று ஒன்றும் பார்த்துடலாம். இதில் வந்து 2 அன்னாச்சி பூ எடுத்திருக்கேன். சோம்பு, பட்டை, சின்னதாக வந்து ஒரு பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் வந்து இந்த ஜாதி பத்திரி சொல்லுவாங்க இல்லைங்களா, அது ஒரு துண்டு வந்து கிள்ளி போட்டிருக்கேன். அதை இருக்குது பாருங்கள். அது இவ்வளோதான் பிரியாணி சாமான். இது வந்து வீட்டிலே அரைச்ச பிரியாணி மசாலா போடுறதுக்கு. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா ஒரு 7 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம் நிறையவே இருக்குது. 2 கைப்பிடி அளவு நான் வந்து க்ளீன் பண்ணி கழுவி அலசி வச்சுருக்கேன். அதே மாதிரி புதினாவும் நல்லா 2 கைப்பிடி, ரெண்டும் சம அளவு நிறையவே எடுத்துக்கணும் இந்த ஸ்டைல் பிரியாணிக்கு. பழுத்த தக்காளி வந்து ஒரு 6 தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு 4 பெரிய சைஸ் வெங்காயம். இது வந்து ஒரு 350 கிராம் இருக்கும் வெங்காயம். தக்காளி வந்து 1/4 கிலோ இருக்கும். ஒரு எலுமிச்சை பழம், ஒரு 200 கிராம் ரீஃபண்ட் ஆயில். அடுத்து கார மிளகாத்தூள் தேவையான அளவு நான் எப்போ எவ்வளோ போடணுன்னு அப்புறமா சொல்கிறேன். 1 கிலோ கறிக்கு 1 கிலோ அரிசி எடுத்திருக்கேங்க, பாசுமதி அரிசி. இந்த டம்ளரில் 3 டம்ளர் கோபுரமாக போட்டு வந்திருக்கு. இப்போ இதை வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு இதை முதல்ல அரிசியை ஊற வச்சிடலாம். அரிசி கழுவி ஊற வச்சாச்சுங்க. இது அப்படியே இருக்கட்டும். தக்காளி வெங்காயம் கட் பண்ணிடலாம். வெங்காயம் அரிஞ்சாச்சுங்க, தக்காளியும் அரிஞ்சாச்சு. இப்போ அடுத்து என்ன செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துங்க. இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சோம் இல்லைங்களா, அதே ஜாரில் தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். அடுத்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி, பாதி வந்து மேலே போடுறதுக்கு பாதி வச்சுட்டேன். கொஞ்சம் புதினா. இது எல்லாத்தையும் அப்படியே வந்து துருவுனா மாதிரி ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி துருவுனா மாதிரி தாங்க இருக்கணும். ரொம்ப வந்து கூழாக அரைக்கக்கூடாது. பச்சை மிளகா வந்து 1க்கு 2ஆக இருக்கணும். எல்லாமே வந்து 1க்கு 2ஆக இருக்கணும். இதை வந்து அம்மியில் தட்டுவாங்க. நான் வந்து ஜாரில் தட்டி காட்டுறேன். பாய் வீட்டில் ஒரு வீட்டில் வந்து செஞ்சாங்க, அதை நான் பார்த்துட்டு அதே ஸ்டைலில் உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். இப்போது ஒரு அடி கனமான ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இந்த மாதிரி குக்கர் வேஸ்ட் குக்கர் இருந்துச்சுன்னா பிரியாணி செய்கிறதுக்குன்னே நீங்கள் ஒதுக்கிங்க. மூடி சரியில்லாமல் போயிடுச்சுன்னா பிரியாணி செய்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி அடி வெயிட்டான குக்கராக இருந்துச்சுன்னா. குக்கர் நல்லா காஞ்சிருச்சு. இப்போது இது வந்து ஒரு 175 கிராம் இருக்கும். இந்த எண்ணெயை ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ இதுலேயே வந்து ஒரு 25 கிராம் நெய் ஊற்றிக்கலாம்.
நல்லா காயட்டும். ஏலக்காவை மட்டும் ஒரு சின்ன கல்லில் வந்து நல்லா இந்த மாதிரி தட்டி போட்டிங்கன்னா நல்லாவே வாசனையாக இருக்கும். இப்படி தட்டி முழுசாக போடாமல் தட்டி போட்டுருங்க. கிராம்பு வந்து இந்த மாதிரி மொட்டு மாதிரி மேலே இருக்கணும். அப்போ தான் வந்து ஃப்ளேவர் நல்லாவே இருக்கும். இதில் வந்து நான் ஒரு 6 கிராம்பு எடுத்திருக்கேன். இப்போ போட்டுடலாம். நான் பிரியாணி செஞ்சேன்னா இலை போட மாட்டேன். அவங்க வந்து பிரிஞ்சி இலை போட்டாங்க. இப்போ அவங்க சொன்ன அதே ஸ்டைலில் நான் செய்கிறேங்க. எண்ணெய் காயட்டும், நல்லா கறி மசால் வறுப்படட்டும். ரொம்ப கருகு விட்றாதீங்க. இப்போ வெங்காயத்தை போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்ருவோம். நல்லா வந்து ப்ரௌனாக வதங்கட்டங்க. நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா வந்து ப்ரௌன் கலரில் மாறணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க ஓரளவுக்கு. இப்போ இதில் இந்த குழம்பு கரண்டி இருக்கு இல்லைங்களா, இதுதான் கணக்கு. அரை கிலோவுக்கு ஒரு கரண்டி குழம்பு கரண்டி. இப்போது இந்த கரண்டியில் 2 கரண்டி அளவு, நான் கரெக்டான அளவு தான் வந்து அரைச்சி வச்சுருக்கேங்க. 1 கிலோவுக்கு 2 கரண்டி போட்டுக்கலாம். இதுதான் அளவு. இப்படி போட்டால் தான் வந்து டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதங்கின பிறகு போட்டால் தான் இஞ்சி பூண்டு நல்லா வந்து ஃப்ளேவர் கொடுக்கும். வதங்கிறதுக்கு முன்னே போட்டுறாதீங்க. இப்போது இந்த இஞ்சி பூண்டு அடி பிடிக்காமல் இருக்கணும்னா இதில் 3 டீஸ்பூன் அளவு கல் உப்பு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இதோடு சேர்த்து இதையும் வதக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கிருச்சுன்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிக்கணும்னா பாருங்கள், எண்ணெய் தனியாக இஞ்சி பூண்டு தனியாக தெரியும். அந்த பாருங்கள், எண்ணெய் தனியாக வருது இல்லைங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் கார மிளகாத்தூள் 1.5 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா நம்ம அரைச்சி போகிறதுனால கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கும். அதனால் 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம். தேவைன்னா அப்புறம் போட்டுப்போம். அதே மாதிரி எண்ணெயில் போட்டோம்னா நம்மளுக்கு பிரியாணி வந்து கலர்ஃபுல்லாக கிடைக்கும். இதுலேயே வந்து இந்த பிரியாணி மசாலாவும் எடுத்து போட்டுடலாம். நான் இது வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோவுக்கு 1 டீஸ்பூன்னா 1 கிலோவுக்கு 2 டீஸ்பூன் அளவு, இதுதான் கணக்கு. இப்போ இதில் இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா ஜாரில், அதை எடுத்து போட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருவோம்.
கை விடாமல் வதக்கி விடுங்க, அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஆகுங்க. சிம்மில் வச்சுட்டு அடி பிடிக்காமல் நல்லா வதக்கி விட்டுருங்க. பிரியாணி செய்யும்போது ரொம்ப முக்கியமான ஸ்டேஜ் இதுதாங்க. இதை வந்து நல்லா பச்சை வாசனை இல்லாமல் நல்லா அருமையாக எண்ணெய் பிரிகிற அளவுக்கு பொறுமையாக வந்து தீயை கம்மியாக வச்சுட்டு நல்லா வதக்கணும். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜில் தான் வந்து கறி எடுத்து போடணும். முதல்ல லைட்டாக அப்படி போட்டோடனே வதக்கினோடனே போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பக்குவம் வராது. இதுதாங்க முக்கியமான ஸ்டெப்பு. பாருங்கள், அப்படியே வந்து அல்வா மாதிரி மாறிட்டு வருது பாருங்கள். அப்படியே எண்ணெய் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் மேலே மிதக்கி நிற்கும். அப்போ வந்து நம்ம சிக்கன் எடுத்து போட்டுடலாம். அவ்வளோதாங்க. நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். பாருங்கள், எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான். தீ வந்து கம்மியிலே தான் இருக்குது. இப்போது சிக்கன் எடுத்து போட்டுடலாம். சிக்கனில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பார்த்துக்குங்க, தண்ணியோட போட்டுறாதீங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். கறி கழுவும் போது கொஞ்சமாக கோதுமை மாவு இருந்துச்சுன்னா மஞ்சளும் கோதுமை மாவும் போட்டு சிக்கன் கழுவுனிங்கன்னா சிக்கன் வந்து கவுச்சி வாசனை அடிக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். ஒரு 3 நிமிஷம் தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா வதங்கட்டும் சிக்கனு. தயிர் ஊற்றியாச்சுங்க, 75 கிராம் ஊற்றியாச்சு. வீடியோவில் கட் ஆயிடுச்சு போல் தயிர் ஊற்றுனது. நல்லா வதக்கி விட்டுடணும். நல்லா ஜூஸியாக இருக்குங்க பிரியாணி. உப்பு கரெக்டாக பார்த்துக்கலாம். நான் 3 டீஸ்பூன் அளவு போட்டிருக்கேங்க. இன்னும் கொஞ்சம் 1 டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். காரம் வந்து கரெக்டாக இருக்குது, அதனால் அதுக்கு மேலே நீங்கள் காரம் போட வேண்டாம். இப்போது இதில் வந்து லெமன் ஜூஸ் எடுத்து ஒரு பழம்பு எடுத்தேன் இல்லைங்களா, அதை நான் பிழிஞ்சு வச்சுருக்கேன். அதை வந்து ஊற்றிடலாம். தயிர் வந்து ஊற்றும் போது கேமரா ஆஃப் ஆகிட்டு இருக்குது, நான் ஊற்றிட்டேன். ஷூட் ஆச்சா தெரில. அப்படி இல்லைன்னா நீங்கள் 75 கிராம் தயிர், கட்டி தயிர் ஊற்றிக்குங்க. நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கிச்சா பார்ப்போம்.
அவ்வளோதாங்க. இப்போ தண்ணி ஊற்றிடலாம் அளவு. இப்போது நான் அரிசி அளந்தேன் இல்லைங்களா, அது வந்து 3 டம்ளர் வந்துச்சு. அதில் நான் வந்து 6 டம்ளர் கணக்குன்னா நான் 5.5 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரிசிலே வந்து அரை கப்பு இருக்கும். இப்போ 5.5 டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். உப்பு கரெக்டாக தான் பார்ப்போம். உப்பு கரெக்டாக இருக்குங்க. இது வந்து ரொம்ப இலைங்க, ரொம்ப இலைன்னு சொல்லுவாங்க. வீட்லேயே நான் வந்து வளர்க்குறேன். பெரும்பாலும் வந்து நகர் சைட்லலாம் வந்து கிடைக்காது. வெறும் அந்த பிரிஞ்சி இலையும் பட்டை லவங்கம் சோம்பு தான் போடுவாங்க. ஊர் பக்கம் வந்து இது ஈஸியாக நம்மளுக்கு புதினா மல்லி எப்படி கிடைக்குமோ அந்த மாதிரி மார்க்கெட்லேயே வந்து கட்டு வச்சு விற்பாங்க. ரொம்பவே இந்த ரொம்ப இலை போட்டோம்னா பிரியாணி வந்து 10 தெருவுக்கு வாசனை அவ்வளோ சூப்பராக வருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த ரொம்ப இலைன்றது. நீங்கள் கிடச்சிதுன்னா வாங்கி பிரியாணிக்கு யூஸ் பண்ணி பாருங்கள் ஒரு முறை. ஆனால் வந்து கடைசியில் தான் போடணும், முதல்ல போடக்கூடாது. தண்ணி கொதிக்குதா பார்ப்போம். தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இப்போது அரிசி வந்து தண்ணி வடித்து வச்சிடலாம். நல்லா ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாமல். தண்ணி கொதிக்கும் போது எண்ணெய் வந்து இப்படி பிரிஞ்சு மேலே மிதக்கணுங்க. இதுதான் பக்குவம். லைட்டாக வந்து அப்படியே கிண்டி விட்டுடலாம் லேசாக. கொதிக்கிட்டோம். கொதி வந்துச்சா பார்ப்போம். கொதி வந்துருச்சுங்க. இப்போ லைட்டாக வந்து அப்படியே கிண்டி விட்டுடலாம். கார்னரில் ஓரமாக விடணும், அப்படியே நடுவில் விடக்கூடாது கரண்டியை. அப்படியே லைட்டாக வந்து லேசாக ஒரு 3 பரட்டு, அவ்வளோதான். ஒரு முறை இந்த மாதிரி ஒரு 3 முறை செய்யணுங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுவோம். இப்போ ஒரு முறை வந்து கிண்டிடலாம். இது வந்து ரெண்டாவது முறை பாருங்க. அந்த தண்ணியை வந்து அப்படியே வந்து நம்ம அடியில் எடுத்து விடணும். அவ்வளோதான். இந்த 3 பக்கம் அதே மாதிரி நம்ம இப்படி எடுத்து விட்டுடணும்.
இப்போது இந்த புதினா கொத்தமல்லியை இந்த ஸ்டேஜில் போட்டுடலாம். நிறையவே போட்டுருங்க. முதல்லையும் போட்டிருக்கோம், இப்போவும் போட்டிருக்கோம். லைட்டாக வந்து அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். கொஞ்சம் வந்து ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணிவிடுங்க, ஐயில் வேண்டாம். கொஞ்சம் ஃப்ளேம் கம்மி பண்ணியாச்சு. 2 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போது திறந்து பார்த்துடலாம். அவ்வளோதாங்க. இதுதாங்க கரெக்டான பக்குவம். மூணாவது முறை தான் நம்ம வந்து இந்த ரம்ப இலையை வந்து இப்படி போட்டுடணும். போட்டுட்டு லேசாக இந்த சாதத்தை வந்து இப்படி க்ளோஸ் பண்ணிடலாம். ரொம்ப அடி வரல கிண்டணும்னு அவசியம் இல்லை. அப்படியே கம்ம கம்ம கம்மன்னு வாசனையாக இருக்குங்க. இப்போது இதில் வாழை இலை இதை வந்து ஃபுல்லாக ஃப்ளேமை கம்மி பண்ணிவிடுங்க. அதுக்கு முன்னே இப்படி வச்சுருங்க. நீங்கள் எத்தனை இலை வேணாலும் வச்சுருங்க. அப்படி மடக்கி மேலே வச்சு ஒரு கல் வச்சிடலாம். இஞ்சி பூண்டு நசுக்குவோம் இல்லைங்களா, அந்த கல் வச்சிடலாம் வெயிட்டாக. இப்போ வந்து ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக கம்மி பண்ணிடணும். கம்மி பண்ணிவிட்டு கீழே வந்து தவாலாம் எதுவுமே வைக்கல. இப்போது இதுலேருந்து கரெக்டாக 20 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். தம் எடுத்துருவோம். இப்போது இந்த இலைய அப்படியே மெதுவாக எடுத்துடலாம். இந்த வாழை இலை போட்டு டம் போடும்போது நம்மளுக்கு இந்த வாழை இலையில் இருக்கிற பச்சை வாசனை வந்து அப்படியே அந்த பிரியாணியில் இறங்குங்க. ஐயோ, தண்ணி அதே ஊற்றிட்டேன். நல்லா அருமையாக வந்திருக்குது பாருங்கள். எவ்வளோ பல பல பலன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? பாய் வீட்டு பிரியாணி நல்லா வந்து ஜூஸியாகவும் இருக்கும். அதே சமயம் டேஸ்ட் வந்து ரொம்பவே அருமையாக இருக்குங்க. அந்த பச்சை மிளகா ஃப்ளேவர் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ உதிரியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாமா? ரொம்ப பிரமாதமாக வந்திருக்குங்க. டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. பாருங்கள், இப்போ கிண்டி பார்க்கலாம். பாருங்கள், ஃபுல்லாகவே உதிரியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? ரைஸ் நல்லா அருமையாக வந்திருக்கு. இதே ஸ்டைலில் நீங்கள் செஞ்சிங்கன்னா கரெக்டாக மெஷர்மெண்ட்டு மாறாமல் இதே ஸ்டைலில் செஞ்சிங்கன்னா இதே அளவில் சூப்பராக வரும். 1 கிலோ பிரியாணிக்கு இதே அளவு தண்ணி எல்லாம் வைக்கும்போது கறியும் நல்லா வந்து வெந்திருக்கு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.